பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் மக்கள் நேர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை ரகுபதி அவர்களே சிவசங்கர் அவர்களை சட்டமன்ற உறுப்பினர்கள் சௌந்தரபாண்டியன் ஸ்டாலின் குமார் தியாகராஜன் பழனியாண்டி இனிக்கோ இருதயராஜ் கதரவன் அப்துல் சமத் உள்ளிட்ட வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய இந்நாள் முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே மேயர் அன்பழகன் அவர்களே அரசு செயலாளர் முனைவர் கார்த்திகேயன் அவர்களே தொடக்கத்தில் அனைவரையும் வரவேற்று அழிந்திருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பிரதீப் குமார் ஐஏஎஸ் அவர்களே உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளை அரசு உயர் அலுவலர்களை நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வந்திருக்கக்கூடிய பயனாளிப் பெருமக்களை என்னுடைய பாசத்திற்கும் பேரன்பிற்கும் உரிய மகளிர் சுய உதவிக்குரிய சார்ந்திருக்கக்கூடிய சகோதரிகளை தாய்மார்களை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் சீரர்கள் கோட்டமம் இந்த திருச்சியில் இந்த சிறப்பான மாபெரும் விழாவில் விழா இல்லை இது ஒரு மாநாடு ஆக அப்படிப்பட்ட மாநாட்டை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் என்னுடைய ஆரியர் சகோதரர் நேருவர்களுக்கு முதல்ல என்னுடைய மனமார்ந்து நன்றிய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் நேருவை பாராட்டுறது என்னை நானே பாராட்டிக்கிற மாதிரி தான் இதையே உரைய சொல்லியிருக்கிறேன் அந்த அளவுக்கு என்னுள் கலந்தவர் நேரவர்கள் இந்த தீரர்கள் கோட்டத்தோட தலைமை தீரர் நம்ம நேரு பல்வேறு அடக்குமுறைகளை சந்திச்சு அதையெல்லாம் வென்று இந்த மத்திய மண்டலத்தை வலுவாக வளர்ந்தெடுத்திருக்கிறார் இந்த பயணத்தில் அவர் சந்தித்த இழப்புக்கள் ஏறாலும் அதெல்லாம் ஈடு செய்ய முடியாத இழப்புகள் அது அத்தனையும் இந்த இயக்கத்துக்காக எங்களுக்காக நமக்காக தாங்கிக்கிட்டார் நேரவர்கள் பெருமையோடு சொல்கிறேன் இப்போ அதே உறுதியோடும் மனவழிவோடும் செயல்பட்டு வரார் நம்ம திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்ச பிறகு இந்த அமைச்சரவையில் அவருக்கு நகர்ப்புற வளர்ச்சி துறையை வழங்கணும் அந்த நம்பிக்கையை காப்பாற்றி இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாநகரங்கள் நகரங்கள் பேரூர்கள் அனைத்திலும் மிக சிறந்த வகையில் வளர்த்து வருகிறார் அதுக்கு எடுத்துக்காட்டுதான் இன்னைக்கு நான் பஞ்சப்பூரில் திறந்து வச்சுட்டு வந்திருக்கக்கூடிய முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் பெயரால் அமைந்த ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அதை பார்த்தவுடன் எனக்குள்ள என்ன தோணுச்சுன்னா இது பஞ்சப்பூர் அல்ல எல்லா ஊரையும் மிஞ்சப்போக மிஞ்சப்பூர்னு தோணுச்சு ஒரே நேரத்தில் நானூற்றி ஒரு பேருந்துகளை நிறுத்துகிற வகையில் பிரம்மாண்டமான பேருந்து முனையமா அது அமைக்கப்பட்டிருக்கு பசுமை சூழ்ந்ததாக இருக்குது பார்க்கிங் வசதி ஏர் கண்டிஷன் ஏசி ரூம்ஸ் லிஃப்ட் எஸ்கலேட்டர் கடைகள்னு ஒரு விமான நிலையத்துக்கு இணையான வசதிகளுடன் அந்த பேருந்து முனையத்தை உங்களுக்காக நாங்கள் அமைச்சிருக்கிறோம் தமிழ்நாட்டோட இதய பகுதியாக விளங்குகிற இந்த திருச்சிக்கு இப்படி ஒரு பேருந்து முனையும் நிச்சயம் அவசியம் தேவைதான் நேரு அவர்கள் அவருடைய திருச்சி மாவட்டத்துக்கு ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து பார்த்து இதை உருவாக்கி இருக்கிறார் அடுத்து திருச்சியிலிருந்து இன்னொரு அமைச்சரும் இருக்கிறார் நம்ம தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் மட்டும் என்ன லேசுப்பட்டு என்ன பள்ளி கல்வித்துறை அமைச்சரானதுமே அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் இல்லை பெருமையின் அடையாளம்னு சொன்னார் நேற்று பிளஸ் டூ ரிசல்ட் வந்திருக்கு ஒவ்வொரு ஆண்டும் அதிக விழுக்காடு மாணவர்கள் பாஸ் பண்ணிட்டு வராங்க இந்த ஆண்டும் அப்படித்தான் கல்வித்தரமும் பெருமளவு உயர்ந்திருக்கு இடைநேற்றல கூடாதுன்னு ஸ்கூல் போகாமல் இருக்கக்கூடிய மாணவர்களின் வீடு வீடா தேடி தேடி போய் அறிவுரை சொல்லி வேண்டிய உதவிகள் செஞ்சு அவங்களை மீண்டும் பள்ளிக்கு அனுப்புகிறோம் அதே போல் கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு நான் டெல்லி போனப்போ அங்கிருந்த மாடல் ஸ்கூல் ஒன்றுக்கு நான் விசிட் செஞ்சேன் கெஜ்ரிவால் முதலமைச்சராக இருந்தபோது அப்போ அந்த ஸ்கூலை பார்த்தப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா இதே மாதிரி இதைவிட சிறப்பா தமிழ்நாடு முழுக்க மாதிரி பள்ளிகள் உருவாகணும் என்று அப்பவே நான் முடிவு செஞ்சேன் என்னோட அந்த கனவை ரொம்ப சிறப்பாக நம்ம அன்பில் மகேஷ் எல்லா மாவட்டத்திலையும் செயல்படுத்தி காட்டியிருக்கிறார் குறுகை காலத்திலேயே அங்கே படித்த நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இந்தியாவோட மிக சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களுக்கும் வெளிநாட்டு உயர்கல்வி நிறுவனங்களுக்கும் படிக்க போயிட்ருக்கிறாங்க அப்படி போகிற மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தி நாம் எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறோம் நேற்றைய தினம் துவாக்குடியில் திறந்து வச்ச மாதிரி நிரந்தர கட்டிடங்களையும் உருவாக்கிட்டு வரோம் அன்பில் மகேஷ் அவர்கள் முதல் கட்டத்தை அவருடைய மாவட்டத்தில் கட்டி முடிச்சிட்டார் அது மட்டுமல்ல மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மாதிரி என்னோட திருச்சிக்கும் ஒரு அறிவு சுரங்கம் வேணும் என்று கோரிக்கை வச்சு தற்போது பெருந்தலைவர் காமராஜர் பெயர் சூட்டப்பட்டு மிக பிரம்மாண்டமாக அந்த நூலகம் உருவாகிட்டு இருக்கு நேர் அவர்களும் அன்பில் மகேஷ் அவர்களும் இப்படி தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட துறைகளில் நல்லா ஸ்கோர் பண்ணி எனக்கு நல்ல பேரை வாங்கி தந்திருக்கிறாங்க அது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு பெருமையா இருக்கு நான் சமீபத்தில் நடைபெற்ற சட்டமன்றத்தில் கூட சொன்னேன் இந்த அரசோட வெற்றி என்பது தனிப்பட்ட ஸ்டாலினின் வெற்றி அல்ல அமைச்சர்கள் அதிகாரிகளின் கூட்டு முயற்சிக்கு கிடைச்ச வெற்றின்னு சொன்ன அந்த வகையில் இந்த ரெண்டு அமைச்சர்களுக்கும் துணையா இருக்கக்கூடிய துறை செயலாளர்கள் உயர் அதிகாரிகள் அத்தனை பேரையும் நான் பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் அவருக்கு உங்கள் சார்பில் என்னுடைய வணக்கத்தையும் செலுத்த விரும்புகிறேன் அடுத்து இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஒருங்கிணைச்சிருக்கக்கூடிய அரசினுடைய முதன்மை செயலாளர் கார்த்திகேயன் ஐஎஸ் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் திரு பிரதீப் குமார் ஐஎஸ் அவர்களுக்கும் திருச்சி மாநகராட்சி ஆணையர் திரு சரவணன் ஐஎஸ் அவர்களுக்கும் திருச்சி மாவட்டத்தினுடைய அலுவலர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஆளாக்கிய புகத்தறி பகலன் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா தலைவர் கலைஞர் ஆகியோருடைய சிலைகளை எல்லாம் திறந்து வச்சுட்டு தான் இந்த மேடைக்கு வந்திருக்கிறோம் இந்த திருச்சிக்கும் இந்த திராவிட தலைமகங்களுக்கு நிறைய தொடர்பு இருக்கு கடந்த நூறு ஆண்டுகளில் தமிழ்நாட்டோட வளத்துக்கும் நலத்துக்கும் உயர்வுக்கும் அவங்க தான் அடித்தலாம் தந்தை பெரியார் பிறந்தது ஈரோடு என்றாலும் அவர் மாளிகை கட்டி வாழ்ந்தது இந்த திருச்சி பெரியாரும் அண்ணாவும் வெவ்வேறு வழக்குகளில் ஒரே சிறையில் இருந்ததும் இந்த திருச்சியில தான் இந்திய எழுத்து அழிப்பு போராட்டத்தை பெரியாரும் கலைஞரும் நடத்தினது இதே திருச்சியில தான் கள்ளக்குடி போராட்டத்தில் கைதான தலைவர் கலைஞரவர்கள் திருச்சி சிறையில்தான் அடைக்கப்பட்டார் திராவிட இயக்கத்தோட போர் புரணிப்பாடைய பல்வேறு புத்தகங்கள் இந்த திருச்சி மண்ணில் இருந்து தான் வெளியாச்சு இதெல்லாம் எல்லாத்தோட அடையாளமாக தான் இந்த திருச்சியில் இந்த பெரியார் சிலையும் அண்ணா சிலையும் கலைஞர் சிலையும் திருச்சியில் கம்பீரமாக அமைக்கப்பட்டிருக்கு இதையெல்லாம் திறந்து வைக்கக்கூடிய பெருமை எனக்கு கிடைச்சிருக்கு இப்படி அந்த தலைவர்களுக்கு சிலை அமைக்கிறது நம்முடைய கடமை மட்டும் இல்லை நாம காட்டுகிற சிறு நன்றி கடன் நம்மோட திராவிட மாடல் ஆட்சி அமைந்த பிறகு ஏராளமான முத்திரை திட்டங்களை நாம் கொண்டு வந்திருக்கிறோம் அனைத்தையும் பட்டியல் போட்டு சொல்லணும்னா நேரம் பத்தாது காலம் கடந்துடும் அது சாதனை விளக்க பொதுக்கூட்டமாக மாறிடும் எனவே சிலவற்றை மட்டும் தலைப்பு செய்தியாக நான் சொல்ல விரும்புகிறேன் இன்று திறக்கப்பட்ட எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முத்தமிழ்ங்கிற தலைவர் கலைஞர் பேரில் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் நூற்றி இருபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முப்பத்து எட்டு ஏக்கர் பரப்பளவில் அண்ணா கனரக வாகனம் சரக்கு முனையம் இன்று அடிக்கல் நாட்டப்பட்ட இருநூத்தி முப்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவில் பெரியார் ஒருங்கிணைந்த காய்கறி அங்காடு அங்காடி அமைக்கப்பட்டிருக்கு அமைக்கப்பட இருக்கு இருநூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரில் மாபெரும் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் பதினெட்டு கோடியே ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் பறவைகள் பூங்கா நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சர்வதேச ஒலிம்பிக் அகாடமி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஜல்லிக்கட்டு அரங்கம் நாலு கோடி இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பச்சைமலை சுற்றுலா திட்டம் மிக முக்கியமான திட்டம் இந்த திருச்சி மாவட்டத்தில் தொழில் புரட்சி ஏற்படுத்திட மணப்பாறையில் ஆயிரத்தி நூறு ஏக்கர் பரப்பளவில் சிப்கார்ட் என்னால் தொடங்கப்பட்டிருக்கு அந்த தொழிற்பூங்காவில் உலகின் முன்னணி நிறுவனங்களான ஐபிஎல் தொழில் தொடங்க போறாங்க இதன் மூலம் பத்தாயிரத்திற்கும் அதிகமான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது அது மட்டுமல்ல இந்த நிகழ்ச்சி நடக்கும் இடத்திற்கு அருகாமையில் தான் கோடி ரூபாய் மதிப்பிலான டைடல் பூங்கா என்னால் அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த பணிகளும் நடைபெற்று வருது இப்படி கடந்த நான்கு ஆண்டுகளில் இருபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான மெகா திட்டங்கள் திருச்சிக்காக மட்டுமே தரப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன் நேற்று திருச்சி வந்ததும் நம்ம திராவிட மாநில அரசு முத்திரை திட்டங்கள்ல திருச்சி மாவட்டத்தில் எத்தனை பேர் பயனடைறாங்க என்கிற லிஸ்ட வாங்கி பார்த்தேன் எனக்கே வேப்பா இருந்துச்சு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையாக வாங்குற சகோதரிகள் எத்தனை தெரியுமா நான்கு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு பேர் மாசம் ஆயிரம் ரூபாய் வாங்கி உயர்கல்வி உறுதி செய்யப்பட்ட புதுமை பெண் மாணவிகள் முப்பத்தி நாலாயிரத்து எழுபத்தி நாலு பேர் இதேபோல் தமிழ் தமிழ் திட்டத்தில் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து மாணவர்கள் பயன்பெறாங்க காலை உணவு திட்டத்தில் எத்தனை குழந்தைகள் பயன்பெறுகிறார்கள் எண்பத்தி ஆறாயிரம் பிள்ளைகள் சூடான சுவையான சத்துணவை உணவை வாங்கி சாப்பிட்றாங்க முதல்வரின் முகவரி திட்டத்தில் தேர்வு காணப்பட்டது மூன்று லட்சம் மனுக்கள் அதாவது மூன்று லட்சம் குடும்பங்கள் நான் முதல் திட்டத்தில் அறுபத்தி எட்டாயிரம் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி இது மட்டுமல்ல எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு பயனாளிகளுக்கு பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு அவங்களுடைய வாழ்நாள் இயக்கம் தீர்ந்திருக்கு ஐந்தாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூணு விவசாயிகளுக்கு புதிய இலவச மின் இணைப்புகள் எழுபதாயிரத்தி முந்நூற்றி அறுபது மகளிர் சுய குழுக்களுக்கு நாலாயிரத்தி நூற்றி அறுபது கோடி ரூபாய் கடனுதவிகள் வழங்கப்பட்டிருக்கு தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தோரு கற்பிணை பெண்களுக்கு நிதி உதவியை வழங்கியிருக்கிறோம் கலைஞர் கனவை இல்ல திட்டத்தில் நாலாயிரம் வீடுகளை கட்டி தந்திருக்கிறோம் ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தெட்டு மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு இந்த நலத்திட்டங்கள் எல்லாம் செஞ்ச தெம்போடு தான் இன்னைக்கு இந்த மாபெரும் விழாவில் ஐநூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பிலான மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறேன் ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஏழாயிரத்தி இருபத்தி ரெண்டு முடிவெற்ற பணிகளை தொடங்கி வச்சிருக்கிறேன் அது மட்டுமல்ல இதுவரைக்கும் நான் கலந்துகிட்ட விழாவில் அதிகமான பயனாளிகள் ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு எண்ணூற்று ஐம்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பில நடத்திட்டவர்கள் வழங்கி இருக்கிறேன் இந்த நிகழ்ச்சியில தான் அதிகமான நிதியை இந்த நிகழ்ச்சியில்தான் இந்த ஆட்சியோட நான்கு ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு அஞ்சாம் ஆண்டு தொடக்கத்துக்கு வந்திருக்கிறோம் ஆக அஞ்சாம் ஆண்டு தொடங்கி திருச்சி மாவட்டத்தில் தான் வந்திருக்கிறேன் ரெண்டு நாட்களுக்கு முன்பு மீடியா நண்பர்களை எல்லாம் சந்திச்சேன் ஊடக நண்பர்கள் மீடியா நண்பர்கள் எல்லாம் சந்திச்சேன் பத்திரிகை நண்பர்களையும் சந்திச்சாங்க இந்த நான்கு ஆண்டுல நம்ம பண்ணிருக்கக்கூடிய முக்கியமான சாதனைகளை அதனால தமிழ்நாடு வளர்ச்சியை அவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டோம் அப்படி சொல்லுகிற போது எனக்கே ஒரு நுடைய வியப்பா இருந்துச்சு அடையப்பா இவ்வளவு திட்டங்களை தொடங்கி இருக்கோம்னு எனக்கே மழைப்பாதான் இருந்துச்சு ஊடக என்பதை இத்தனை துறைகளை இவ்வளவு சாதனைகளை நடந்திருக்கான்னு அவங்களே ஆச்சரியப்பட்டாங்க ஒன்று ரெண்டு நான் சொல்லலாம் ஒவ்வொரு நாளும் நாம் அவ்வளவு திட்டங்களை செயல்படுத்துகிறோம் சாதனைகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் எல்லாத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து சொல்ல முடியல அடுத்த டார்கெட் செட் பண்ணிக்கிட்டு முன்னோக்கி போறதுனால எல்லாத்தையும் ஞாபகப்படுத்த முடியல ஒரு சாம்பிளுக்கு பெரிய நகரங்களை செஞ்சிருக்கக்கூடிய முக்கிய உட்கட்டமைப்பு திட்டங்களை மட்டும் சொல்றேன் மதுரையில் ஒத்த செங்கலோடு நிற்கிற எய்ம்ஸ் மாதிரி இல்லாமல் சொன்ன தேதிக்கு முன்னாடியே சென்னையில் கட்டி முடித்த ஆறு லட்சம் மக்களுக்கு மேலே பயனடையக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை கலைஞர் நூற்றாண்டு பூங்கா கோவையில் செம்மொழி பூங்கா பைகள் நடைபெற்று வருது மதுரைக்கு கலைஞர் நூலகம் ஜல்லிக்கட்டு அரங்கம் சிவகங்கை மாவட்டத்தில் கீழடி அருங்காட்சியகம் குமரி முனையில் சில கண்ணாடி இழைப்பாளம் எல்லா மாவட்டத்திலையும் பூங்காக்கள் டைடல் பார்க்குகள் பணிபுரியும் பெண்களுக்கு தோழி விடுதிகள்னு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பெருமித அடையாளங்களை உருவாக்கிட்டு வரும் நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைகிறதுக்கான வெற்றி பயணம் தொடங்கினத இந்த திருச்சியில் தான் மறந்திருக்க மாட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திருச்சியில் நடந்த விடியலுக்கான முழக்கம் மாநாட்டில் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கான என்னுடைய விஷனை அறிவிச்சேன் என்னுடைய கொள்கை அறிவித்தேன் என்னன்னா தமிழ்நாட்டை துறைவாரியாக எப்படி உயர்த்துவோம்னு சொல்லி ஏழு வாக்குறுதிகளை அப்பொழுது நான் சொன்னேன் முதல் வாக்குறுதி வளரும் வாய்ப்புகள் வளமான தமிழ்நாடு இரண்டாவது வாக்குறுதி மகசூல் பெருக்கும் மகிழும் விவசாயி மூன்றாவது வாக்குறுதி குடிமக்கள் அனைவருக்கும் குறையாத தண்ணீர் நான்காவது வாக்குறுதி அனைவருக்கும் உயர்தர கல்வி மற்றும் உயர்ந்த மருத்துவம் ஆறாவது வாக்குறுதி எழுமிகு மாநகரங்களின் மாநிலம் ஆறாவது வாக்குறுதி உயர்தர ஊரக கட்டமைப்பு உயர்ந்த வாழ்க்கை தரம் ஏழாவது வாக்குறுதி அனைவருக்கும் அனைத்துமான தமிழகம் இந்த ஏழு வாக்குறுதிகளை பெரும்பாலானவற்றை இந்த நான்கு ஆண்டுகளிலே நாம் எட்டியிருக்கிறோம் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு என்பது இதுவரை தமிழ்நாடு பார்க்காத வளர்ச்சி இந்தியாவில் நாம் தான் நம்பர் ஒன் நாம தான் வேளாண் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் பாசன பரப்பும் விளைச்சலும் அதிகமாகி சாதனைகளை படிச்சுக்கிட்டு இருக்கிறோம் தனி பட்ஜெட்டும் தாக்கல் செய்கிறோம் சட்டமன்றத்தில் அதே போல கல்வி எடுத்துக்கிட்டா புதுமை பெண் தமிழ் புதல்வன் நான் முதல்வன் போன்ற நம்ம புரட்சி திட்டங்கள் காரணமா உயர் கல்வியில சேர்றாங்க என்னைக்கு அதிகரிச்சுட்டு வருது அதுவும் இந்தியாவோட சராசரியை விட ரெண்டு மடங்கு அதிகம் தலை கல்வி நிறுவனங்கள்ல ஐந்தில் ஒரு பங்கு தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு ஒன்றிய ரிப்போர்ட் தராங்க காலை உணவு திட்டம் இல்லந்தேடி கல்வி எண்ணு நிறுத்தும் போன்ற திட்டங்களால பள்ளி கல்வியில பெரும் வளர்ச்சியை பார்க்கிறோம் மாணவர்கள் இடைநேற்றல் குறைஞ்சிருக்கு சத்து குறைபாடு குறைஞ்சிருக்கு மருத்துவத்துறை எடுத்துக்கிட்டா நம்முடைய தொலைநோக்கு திட்டமான மக்களை தேடி மருத்துவ திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்த ஐநா விருதையை வாங்கி இருக்கிறோம் நகரங்களை மட்டுமல்ல கிராமங்களையும் வளர்த்திருக்கிறோம் இது எல்லாத்துக்கும் மேலாக சமூக நிதி அரசை உருவாக்கி இருக்கிறோம் எந்த பிரிவினரும் விட்டு போக கூடாது கவனமாக செயல்பட்டு பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியினர் சிறுபான்மையினர் மாற்றுத்திறனாளிகள் திருநங்கை விளிம்பு நிலை மக்கள்னு எல்லாருக்குமான ஆட்சியாக நம்ம திராவிட மாநில நாட்டுக்கே எடுத்துக்காட்டா தேர்ந்து கொண்டிருக்கு நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு அப்படின்னு சொன்னோம் அடுத்த வர ஆண்டுகளில் இப்போது நான் சொன்ன சாதனைகள்லாம் நாமளே பீட் பண்ணுற மாதிரி இதை விட பெரிய சாதனைகளை படைப்போன்னு உறுதியாக சொல்கிறேன் இதைத்தான் நம்முடைய அரசியல் எதிரிகளால் தாங்கிக் கொள்ள முடியல அவங்களோட கடந்த ஆட்சியில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு சின்னதாக ரேவன் பண்ணி பார்க்கலாம் பார்க்கலாமா கொஞ்சம் ரேவன் பண்ணி பாருங்கள் கொஞ்சம் ரிவர்ஸில் போய் பாருங்கள் அவங்க ஆட்சியில் என்ன நடந்துச்சு பத்து வருஷத்தில் மூன்று வேளாண் சட்டங்களுக்கு எதிராக நாடு முழுக்க உழவர்கள் போராட்டம் நடந்தப்போ அவங்க அந்த போராட்டத்தை இழிவுபடுத்தி பேசினாங்க அது இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூட அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி பேசினார் காவேரி நீர் உரிமையை பெறவும் உச்ச உறுதியான வாதங்களை எடுத்து வைக்கல அதனால் உழவர்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டு அந்த துயரம்லாம் நடந்துச்சு இலங்கை தமிழர்களுக்கு முஸ்லிம்களுக்கு எதிரான குடியுரிமை திருத்த சட்டம் அதிமுக ஆதரிச்சு வாக்களிச்ச ஒரே காரணத்தால் தான் நிறைவேறிச்சு நாடு முழுவதும் பெரும் போராட்டங்கள் பத்தி எரிஞ்சு ஏன் ஜிஎஸ்டிக்கு தலையாட்டி நம்ம அரசோட உயிர் மூச்சான வரி விதிப்பு உரிமையும் போச்சு தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சாத்தான்குள்ள பொதுமக்களே கொண்டு குவிச்சாங்க ஏன் இதையெல்லாம் இப்ப நினைவுபடுத்துறேன்னா அப்படிப்பட்ட இரண்டு ஆட்சியில் இருந்து நான்கே ஆண்டுகள்ல நம்ம விடியல் ஆட்சி எப்படிப்பட்ட மாற்றத்தை நிகழ்த்தி காட்டியிருக்கோம்னு நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கணும் என்பதற்காக தான் சொன்னேன் இது சும்மா தொடக்கம் தான் நான் சட்டமன்றத்தில் சொன்னேன் திராவிட மாடலுடைய வருஷன் டூ பாயிண்ட் ஓ இனிதான் லோடிங் நான்கு ஆண்டுகள்ல சரிவில் இருந்து ஒன் மாநிலமாகி சாதனை படைத்தோம் இனி நாம் போற பாதை சிங்க பாதையாக இருக்கும் ராக்கெட் வேக வளர்ச்சின்னு சொல்றத கேள்விப்பட்டிருப்பீங்க அதை அடுத்து வரும் ஆண்டுகளில் பார்ப்பீங்க அது நடந்தேற தொடரட்டும் நமது திராவிட மாடல் ஆட்சி பல்லாண்டு என்று நாங்கள் இன்றைக்கும் உங்களோடு இருப்போம் என்றும் நீங்கள் எங்களோடு இருக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பில்லைக்கான கிளிக் பண்ணுங்க